அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான நில அபகரிப்பு புகார் தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான நூறு கோடி ரூபாய் நில அபகரிப்பு புகார் சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் நூறு கோடி மதிப்புள்ள நிலத்தை அபகரித்ததாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது புகார் எழுந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது பிரகாஷ் என்பவர் புகார் அளித்த நிலையில் தற்பொழுது சிபிசிஐடி விசாரணைக்கு இந்த வழக்கு என்பது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிரகாஷ் தனது மகள் சோபனாவுக்கு ரூபாய் நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை செட்டில்மெண்ட் செய்து கொடுத்திருக்கிறார். எம் ஆர் விஜயபாஸ்கர் நிலம் கேட்டு தனது ஆட்களை வைத்து தாக்கியதில் காயமடைந்த பிரகாஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சோபனா பெயரில் இருந்த இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணம் மூலம் தனது ஆட்கள் பெயரில் எம் ஆர் விஜயபாஸ்கர் எழுதி கொண்டதாக அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நில அபகரிப்பு புகார் தற்பொழுது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கணபதி நிகரா. கணபதி, விவரங்கள்.
கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கரூர் வெள்ளியணை பகுதியில் உள்ள நூறு ஏக்கர் நிலம் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நிலம். அந்த நிலத்தை வந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து தனக்கு லூம் தறி போடுவதற்கு இடம் வேண்டும் எனும் அவரை கூப்பிட்டு மிரட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து அவரை அழைத்து பல இடங்களில் வைத்து அடித்ததாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு தெரியாமல் அவர் மகள் மீ தான செட்டில்மெண்ட் செய்திருந்த அந்த சொத்தை அடியாட்கள் மூலியமாக வச்சு மிரட்டியும் இவர் பல்வேறு இடங்களில் ஆட்களை வைத்து மிரட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில்.
கணபதி, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.